குரு பரம்பரைக்கு வணக்கம் நேர்களே. நவராத்திரி விழாவுக்கு நம்ம எல்லாருமே கொலு வச்சு கொண்டாடுறது அப்படின்றது ப்ராக்டிக்கலி பாசிபிள் கிடையாது. சின்ன சின்ன வீட்டில் இருக்கவங்க, வசதி குறைவாக இருக்கவங்களால அது பண்ண முடியாது. அப்போது எப்படி கொலுவுக்கு பதிலாக நம்ம அம்பாளை வழிபடுறது? ஒரு பீடம், அதாவது சின்ன ஒரு பலகை மாதிரி போட்டு வச்சு உங்கள் வீட்டில் எந்த இடத்துல நீங்கள் வழிபடுறீங்களோ அங்கே ஒரு கும்பம் வச்சுங்க, சின்ன குடம், அதில் ஒரு கழுத்து வரைக்கும் தண்ணி, அது வந்து முடிஞ்ச அளவுக்கு சில்வர் இல்லைனாக்க இந்த வெண்கல குடம், இந்த மாதிரி பித்தளை குடம், இந்த மாதிரி இருக்கிற குடங்கள் இருந்தால் ஓகே. அதில் மாவிலைகளை அதோடைய அந்த கழுத்து பகுதியில் மாவிலைகளை வச்சு அதுக்கும் மேலே ஒரு தேங்காயை கமுத்தி வைங்க. இதுதான் ஒரு கும்பம். இந்த கும்பத்துக்கு மஞ்சள் போட்டு குங்குமம் போட்டு வச்சு பூக்களால் அர்ச்சனை பண்ணி தீபாராதனை காட்டினீங்கனாக்கா இது அம்பாள் சங்கல்பம். அந்த இடத்துல அம்பாள் வந்து இருக்கான்னு அர்த்தம். நீங்கள் தினம் தினம் பண்ணக்கூடிய படையல் நிவேத்தியங்கள் எல்லாத்தையுமே நவராத்திரி அன்னைக்கு இந்த கும்பத்துக்கு அம்பாளை நினச்சி படைச்சிங்கன்னா அதுவே சிறப்பான ஒரு வழிபாட்டு முறை. நன்றி நேயர்களே, வணக்கம்.